வெளி Tuningக்கும் உள்ள இருக்கிறதுக்கும் உள்ள மனம் வந்து வெளி Tuningல உள்ள மனம் பாதிக்குது. உள்ள மனம் ஏகாந்தமா இருக்க விரும்புது, இதெல்லாம் வேண்டாம், ஏகாந்தமா இரு அப்படி, அதாவது எதுவுமே செய்யாம இரு அப்படிங்கிறது. ஆனா குழந்தை குட்டியெல்லாம் வச்சிட்டு இருக்கிறோம். அதுக்கு ஒரு சம்மந்தத்தில் இருக்கிற சமயம் உள்ளுடைய இது வந்து பாதிக்கிற மாதிரி ஃபீல் பண்றோம். உள்ள அமைதியே வந்து வெளியிருக்கிற இது வந்து நடவடிக்கைகள். இப்போ நாம் வந்து ஒரு ஆடம்பரமாக ஒன்று செய்கிறோம், குடும்பத்துக்காக செய்கிறோம், அது வந்து உள்ளே வந்து பாதிக்குது. ஆனால் அது செய்யலைன்னா அந்த குடும்பமே நம்ம அதனால பிரச்சனையும் வருது. இப்போ நான் ரொம்ப எளிமையாக இருக்கணும்னு விரும்புகிறேன். பட் குடும்பம் வந்து ஒரு கல்யாணம்னா இப்படி தான் போகணும், இப்படி தான் நகையெல்லாம் போட்டுட்டு போகணும், அது வந்து என்னுடைய இதை வந்து ரொம்ப பாதிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன்.
இல்லை, இது வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸ்னால நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு. இப்போ நீங்கள் வந்து அந்த சர்க்கம்ஸ்டான்சஸை வந்து நீங்கள் எப்படி டீல் பண்ணுறீங்கிற பொறுத்து இருக்குது. அந்த சர்க்கம்ஸ்டான்சஸை டீல் பண்ணுறது மூலமாக உங்கள் மனப்பாதிப்பை சரி பண்ணணும்னு சொல்லி சொன்னால் சரி பண்ணணுங்கிற அளவில் நீங்கள் எப்படியும் சர்க்கம்ஸ்டான்சஸை நீங்கள் ஏதோ ஒரு வகையில் மீட் பண்ணி தான் ஆகணும். ஒன்று நீங்கள் அதுக்கு ஈல்டாகி நீங்கள் அதை மீட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அதை ரெசிஸ்ட் பண்ணி மீட் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக மீட் பண்ணுறது மூலமாக இது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களையும் மீறி உங்களை அறியாமலே ஒரு உணர்வுகள் வருது. நீங்கள் அதை நீங்கள் சரியான முறையிலே மீட் பண்ணாலுமே கூட உங்களை மீறி உங்களை அறியாமலே உங்களுக்குள்ளே ஏதாவது உணர்வுகள் கலந்து இருந்துன்னு சொன்னால் அதை நம்ம ஒன்றும் செய்யாமல் அது போக்கில் விட்டுட்டோம்னு சொன்னாலே தன்னாலே சரியாயிடும். மற்றபடி நம்ம வெளியே வந்து நம்ம செய்யக்கூடியதை நம்ம எப்படி நம்ம சரியான முறையில் சாமர்த்தியமாக என்ன சாமர்த்தியத்தை உபயோகித்து நீங்கள் அதை சரி பண்ணுறீங்களோ, என்ன டாக்டிக்ஸை நீங்கள் அடாப்ட் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் பண்ணிடுங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிவிடுங்க. ஒன்றுமே நம்ம அதை சரியாக பண்ணியுமே நமக்கு உள்ளே ஏதாவது மனசில் பாதிச்சுக்கிட்டே இருந்துகிட்டே இருக்குது, நம்மளை மீறி நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னால் இதை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. அது நம்முடைய இயல்புக்குள்ள அனுபவங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். அதை நம்ம அது போக்கில் தானாகவே சரியாகிட்டோம்னு சொல்லி விட்டுற வேண்டியதுதான். அது சரி பண்ணணும்னு பண்ண பண்ண இன்னும் கொஞ்சம் அது காம்ப்ளிகேஷன்ஸ் தான் கொண்டு வந்துட்டு இருக்கும்.
பயந்து ஓடுற மாதிரி தான் மனசு இருக்குது.
ம் ம்
உலகம் இருக்கிற சர்க்கம்ஸ்டன்ஸுக்கு நாம் உள்ளே இருக்கிற மனம், அதாவது இயல்பு வந்து ஒத்துக்கலை.
ம் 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 ம்
அதனால் உலகத்திலேருந்து வெளியில ஓடிடு அந்த மாதிரி ஒரு தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம் ம். இல்லை, அது வந்து நீங்கள் சில காரியங்களை செய்ய வேண்டியது இருக்கும், சில காரியங்களை செய்யாமல் புறக்கணிக்க வேண்டியதாக இருக்கும். நமக்கு செய்ய வேண்டியதை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை, புறக்கணிக்க வேண்டியதை செஞ்சு தான் தீரணும்னுட்டு கட்டாயமும் இல்லை.
சரி. ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு உள்ள உள்ள இது வந்து Tuning வந்து எதில் வந்து கொஞ்சம் மிஸ்ஃபயர் ஆகுதோ அதில் வந்து நீங்கள் சரியான முறையில் டியூன் பண்ணிக்கிடலாம். நீங்கள் செய்ய வேண்டியதை செய்கிறதுக்கு உங்கள் மனம் இடம் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் உங்களை செய்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் டியூன் பண்ணிக்கலாம்.
ம்.
டியூன் பண்ணிக்கிட்டு அதை அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு ஆர்வத்தை க்ரியேட் பண்ணிக்கலாம்.
கிரியேட் பண்ணிவிட்டு நானே செய்யணும், இதனால பலருக்கு நன்மைங்கிறது நீங்கள் உங்களுக்குள்ளே ஆட்டோ சஜஷனாக கொடுக்குறீங்களோ அல்லது என்ன வகையான ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அது நல்லா இருக்கும். அதுதான் கரெக்டு, எல்லாருக்கும் செய்ய வேண்டியது, இது நமக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது, அதனால் நம்ம செய்ய தான் செய்யணும்னு நீங்கள் உங்களுக்கு நீங்களே அதை பற்றி நீங்கள் ஒரு ஐடியா வந்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு அது மேலே ஒரு ஆர்வம் வந்துடும்.
ஆட்டோ. ம் ம்.
அப்போ நீங்கள் அதில் அக்கறை போடுவீங்க. அப்போ அதை செய்ய தான் செய்யணும். ஏன்னா நல்ல விஷயங்களை நம்ம புறக்கணிக்கக்கூடாது. அதுக்காக மோசமான விஷயங்கள் மேலே நமக்கு அக்கறை வந்ததுன்னு சொன்னால் அதையும் நம்ம வந்து அது தேவையில்லாத விஷயங்கள்னு சொல்லி அதை நம்ம அந்த அக்கறையை வந்து கட் பண்ணவும் செய்யணும். ஏன்னா ஒரு சமுதாயத்தை பொறுத்தளவில் நாம தான் வந்து ஒரு பெர்ஃபெக்ட் ஹியூமன் பீயிங்காக நம்ம பிஹேவ் பண்ணணும். அதில் நம்மளை பார்த்தாச்சுன்னு சொன்னால் இவரை மாதிரி வாழணும்னு சொல்கிற மாதிரி இருக்கணும். அதெல்லாம் எந்த விதமான இருக்கக்கூடாது. அகத்தை பொறுத்தளவில் தான் நம்ம செய்கிறதுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடுறோம். அங்கே நம்ம எந்த கதவையுமே திறக்கக்கூடாது. இதை சரி பண்ணணும் அதை சரி பண்ணணும்னு சொல்லி எந்த நூக்கன் கார்னரில் எதுவுமே நம்ம சரி பண்ண வேண்டிய இது வந்து எந்த மூலை முடுக்குலையும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அதில் நம்ம எங்கேயாவது ஒன்று பண்ணணும்னு ஆரம்பிச்சோன்னு சொன்னால் அது அது இன்வெர்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் அது எட்டர்னலாக இருந்துகிட்டே தான் இருக்கும். அது ஒரு காலமும் அதை சரி பண்ணவே முடியாது.
பார்த்தீங்களா?
ம் ம்
ஏன்னா நான் வந்து ஒரு மருத்துவரை தொடு வரும மருத்துவரை பார்க்க போயிருந்தேன்.
ம்
அவர் வந்து இன்னொரு மருத்துவர் வந்து இப்போ எங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ் வந்து அக்குமுலேட் வந்து எனர்ஜி வந்து சில இடத்துல தங்கும்.
ம்
என்னுடைய தியானம் இங்கே பூரா நானும் அந்த மாதிரி ஒரு சஃபருக்கு ஆகிட்டே இருப்பேன்.
சரி. ம் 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 ம்
முழுக்க முழுக்க தலையில் பாரமாக இருக்கும், இதாக இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் தியானம் செய்கிற ஆர்வமும் குறைஞ்சி போயிடும்.
ம் சரி.
எங்களுடைய வேதனை தாங்கவே முடியாது. அவர் தொடு வருமக்காரர்கிட்ட போய் ஏதாவது வேற ஒரு சிகிச்சைக்காக போனவன் இதை உங்களால் இறக்கி விடணுமா அப்படிங்கிற சமயத்தில் அவர் உங்களை இது பண்ணார்.
ம் ம்
ஏன் நீங்கள் அவர் புக்கெல்லாம் படிக்கலையா, இதுக்கு தேவையில்லை, இப்படியெல்லாம் நீங்கள் இது செய்ய வேண்டாமே அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
அந்த சிந்தனையோடு நான் வந்து சரி உங்கள் புக்கு அவர்கிட்ட கேட்டேன், என்கிட்ட இப்போ இல்லை, மறுபடியும் இன்னொருத்தன் பார்க்குறேன் அப்படின்ட்டாரு.
ம் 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 ம்
அப்புறம் நான் வர்ற சமயம் சேலத்தில் ஒரு மீட்டிங் கொடுத்தேங்க.
ம்.
அதை வந்து இவங்க அப்பா படிச்சிருக்கிறாரு, கேட்டிருக்கிறாரு.
ஓ சரி.
இவர் வந்து கேட்டு உடனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணார்.
ம்
அதாவது இவர் வந்து நீங்கள் பகவத் புக்கு இருக்குது நான் கொடுத்து விட்றேங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்துடுச்சு.
ம் ம் ம்
அதாவது நான் அங்கே எண்ணத்தை வச்சேன் எனக்கு.
ம். இதை சொல்கிறது வந்து உங்களை எப்படி செயல்படுத்துறதுங்கிறதுக்குள்ள இது இது செயல்முறையில் வந்து நீங்கள் உங்களுக்கு சந்தேகங்கள் வரலாம், என்ன வேணாலும் வரலாம். வந்துனாலும் கூட எப்படினாலுமே எதை செஞ்சாலுமே நீங்கள் டெஃபினட்டாக செஞ்சால் தான் ஒரு உங்களை செயலை கொண்டு வர முடியும். டவுட்ஃபுல்லாக இருக்கிறவங்க ரெண்டு பேரும் நின்றுட்டாங்க பார்த்தீங்களா, இது வேணுமா வேண்டாமாங்கிற ஒரு முடிவு எடுத்து வேண்டான்னுட்டு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க.
ஆமாங்க. ம்.
அப்புறம் எந்த முடிவுக்கு வராங்களோ அந்த முடிவு தான் அவங்கள செயல்படுத்த வைக்கிது.
ஆமாங்க. சரி.
நீங்கள் வந்துடணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறீங்க, உங்கள் முடிவு தான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வருது. எந்த வகையிலாக இருந்தாலும் உங்களை நீங்கள் எதை முடிவு பண்ணுறீங்களோ அந்த முடிவு தான் உங்களுக்கு செயலை கொண்டு வருது. அப்போ அந்த இது வந்து இப்போ இது வந்து நீங்கள் கேட்குறது வந்து ஒரு வேளை இது எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் எதுவும் கிரேஸ் எதுவும் இருக்குதான்ட்டு அப்படின்னு நினைக்கிறீங்களோ? அதை அந்த அந்த மீனிங்கில் கேட்குறீங்களோ?
அதே மாதிரி இது நல்ல காரியத்துக்காக தெய்வீக ஆற்றல் எனக்கு உதவுதுன்னு நான் நினைக்கிறேன்.
இருக்கலாம், இருக்கலாம். அது வந்து
அதே வந்து இன்னொரு காரியத்துல வந்து நான் தவறான காரியத்துக்கு அது உதவும், அது பயன்படுத்தப்படுமா அப்படின்னு ஒரு ஐயமும் வருது.
ம். அதாவது தெய்வீக காரியங்கள்னாலுமே கூட எந்த தெய்வீகமோ எதுவுமே வந்து மோசமான டெவில்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது காடாக இருந்தாலும் சரி, உங்களை கழுத்தை பிடிச்சி தள்ள போகிறது இல்லை.
ம். ஓ.
எல்லாமே உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறதும் பயன்படுத்தாததும் உங்கள் கையில் தான் இருக்குது.
ம். ம். ம்.
யாருமே வந்து உங்களை ஃபோர்ஸ் பண்ணி கழுத்தை பிடிச்சி தள்ள மாட்டாங்க.
தர மாட்டேன் அப்படிங்கிறீங்களா?
ஈவிலும் கூட கழுத்தை பிடிச்சி தள்ளாது, கடவுள் கூட உங்களை கழுத்தை பிடிச்சி தள்ள மாட்டாங்க.
ஆ ஆ. ம். ம்.
வாய்ப்பை காட்டுவாங்க. ஈவிலும் கூட அது ஒரு மோசமான வாய்ப்பை காட்டும், நல்லவங்க நல்ல வாய்ப்பை காட்டுவாங்க.
ஓ எஸ். ம்.
சூஸ் பண்ணுறது எல்லாமே நம்ம கையில் தான் கண்ட்ரோல்.
ஆ ஆ. நம்ம கையில் தான்.
அதனால் நாம் அதை யூஸ் பண்ணிடணும். ஆனால் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கறதெல்லாம் கூட ஒரு நல்ல கிரேஸ் கூட கொடுக்கலாம், நல்ல கிரேஸ் வந்து காட்டியிருக்கலாம்.
ம். ம்.
இப்போ உங்களுக்கு காட்டின மாதிரி அவங்களுக்கும் காட்டியிருக்கு. அவங்க சூஸ் பண்ணலை, நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டீங்க.
ஆ.
இப்போ இதே மாதிரி வந்து சிலது வந்து மோசமான ஈவில்ஸை கொண்டு காட்டலாம். ஒரு மோசமான இடங்களுக்கு போகிற மாதிரி ஒரு வாய்ப்பை கொண்டு ஈவில் ஒன்று காட்டலாம்.
ம். ம்.
அது சூஸ் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. நீ வேண்டான்னு சொல்லி நீ உதாசீனப்படுத்துகிறதும் சூஸ் பண்ணுறதும் உங்கள் கையில் இருக்குது.
ம்.
அது
அதை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுங்க அது?
நம்ம கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் உங்கள் அறிவு தான் சொல்லணும். நம்ம அறிவு இது நமக்கு தேவையில்லாதது நீட்டு சொல்லி நம்ம அறிவே நமக்கு சொல்லும். நம்ம சொல்கிற அறிவை நம்ம கரெக்டுன்னு சொல்லி நாமளே நான் அங்கீகரிச்சுக்கணும். நம்ம அறிவு சொல்கிறத நம்ம அங்கீகரிக்கிறது தான் கரெக்டு. நம்ம அறிவு சொல்கிறதையும் மீறி நம்ம ஒரு ஒரு விருப்ப வெறுப்புனால நம்ம மாறிட்டோம்னு சொல்லி சொன்னால் அறிவையும் மீறி நம்முடைய விருப்ப வெறுப்புகளை ஆதிக்கம் பண்ணிடுதுன்னே ஆகிடுது.
ம். கரெக்டாக இருக்கலாங்க.
ம்.
பிறருடைய ஆதிக்கம்னு ஒன்று இருக்கு இல்லைங்க. அதாவது மனைவி, குழந்தைகள், அவங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து
ம் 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 ம்.
சில காரியங்கள் செய்ய வேண்டியதாக இருக்குது.
சரி.
அது வந்து மனதில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமநிலையை பாதிக்குது.
ம். இல்லை, இது வந்து எல்லாருக்கும் உள்ளது தான். அதாவது உலகத்தில் வந்து எல்லாருமே வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நிச்சயமாக நடக்க மாட்டாங்க.
ம். இருக்க மாட்டாங்க.
ஒவ்வொருத்தரும் என்னென்னு சொன்னால் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி அடுத்தவங்க நடக்கணும்னு நினைப்பாங்க. அதனால என்னன்னு சொன்னால் மேக்ஸிமம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் எல்லாத்துக்குமே உலகத்தில் வந்து மேக்ஸிமம்.
ஆனால் அவங்க தவறான வழியில் போகிறாங்கன்னு தெளிவாக தெரியுதுன்னு வச்சுங்களேன்.
தவறான வழியில் போயிட்டுச்சுன்னா நம்ம அதாவது ரொம்ப டெலிபரேட்டாக நம்ம போகும்பொழுது நம்ம வந்து நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம என்ன உண்டோ அதை பண்ணணும்.
ம். பண்ணணும்.
ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்.
வீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
மேக்ஸிமம் அட்ஜஸ்ட் பண்ணுறது தான் கரெக்டு. ஏன்னா எல்லாமே வந்து உலகமே அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தானே இயங்குது. அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னு சொல்லி சொன்னால் எதுவுமே நடக்கிறது இல்லை.
ஆமாங்க.